வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஐயனார் துணை சீரியல்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நேத்து நம்ம சேரன் வெளியே ஓடிடுவான்னு சொல்லிட்டு சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அது என்ன பிளான்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நைட்டு நம்ம தூங்கும் போது நம்ம சேரன் அண்ணன் வெளியே போயிட்டாருன்னா என்ன பண்றது அப்படிங்கிறதுக்காக மூணு பேரும் ஷிஃப்ட் போட்டு பாத்துக்கலாம், முழிச்சு இருந்துக்கலாம், ஆளுக்கு ரெண்டு மணி நேரம் இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பிளானும் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம பாண்டியனை இருக்க சொல்லலாம், அதுக்கப்புறமா நம்ம சோழன், அதுக்கப்புறம் பல்லவன் அப்படின்னு சொல்லி பிளான் பண்றாங்க. இங்க என்ன ஆச்சுன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம பாண்டியன் ரெண்டு மணி நேரம் முழிச்சிருந்து பாக்குறான். ஆனா சேரன் தான் சந்தோஷமா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கானே. விஷயத்தையே வீட்டுல சொல்ல, வீட்டுல எல்லாரும் பயத்திலேயே இருக்காங்க. நம்ம பாண்டியன் ஒரு கட்டத்துக்கு மேல தூங்கணும்னு சொல்லிட்டு நம்ம சோழனை எழுப்புனா நம்ம சோழன் எந்திரிக்கவே இல்லைங்க. சரி பல்லவனையாச்சும் எழுப்பலாம்னு நினைச்சா அவனும் எந்திரிக்கல. சரி இவங்க ரெண்டு பேரும் வேலைக்கு ஆக மாட்டாங்க, பேசாம நம்ம கதவு கிட்ட போய் டேரா போட்டோம் அப்படின்னா கதவை திறக்கவே முடியாதுல, திறந்தாதானே வெளியே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பாண்டியன் படுத்துட்டாங்க. காலையில சேரன் எந்திரிச்சோடனே பார்த்தா நம்ம பாண்டியனை காணோம். ஐயோ பாண்டியனை காணோம்னு சேரன் தேட பார்த்தா அவன் வெளியே கதவு கிட்ட இருக்கான். அவனை போய் எழுப்பி என்னடா விஷயம்னு கேட்டா சோழன் பல்லவன் எல்லாருமே எந்திரிச்சு வந்துட்டாங்க. என்ன விஷயம்னு சொல்லி திரும்ப திரும்ப கேட்க சேரன் கிட்ட இதுதான் விஷயம்னு சொல்லி நம்ம பல்லவன் சொல்லிட்டான். இதை கேட்ட சேரனுக்கு சிரிப்பு தாங்கல. நான் ஏன்டா அப்படி பண்ண போறேன்னு சொல்லி சொல்ல, நான் நல்லாதான் இருக்கேன்னு சொல்லி சொல்றான். இதையெல்லாம் கேட்ட நம்ம சோழனுக்கு ஒரு டவுட் ஆகுது. இவ்வளவு பெரிய விஷயம் நடந்தும் நம்ம அண்ணன் எப்படி இவ்வளவு சாதாரணமா இருக்க முடியும்? அப்ப அவங்க என்னதான் பண்ணாங்க, நேத்து என்ன ஆச்சுன்னு சொல்லி கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி பாக்குறான். அப்படி பார்க்கும்போது நம்ம அனீஷ் பாய் கூட வெளியே போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம சேரன் இந்த மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு. அப்ப அங்கதான் என்னமா இருக்கு, நான் போய் அனீஷ் பாயை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அனீஷ் பாயை பார்க்க போயிட்டான். அனீஷ் பாய் வீட்டுக்கு போனா அங்க நம்ம சந்தா நம்ம சேரன் நம்ம இதையே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரின்னு அனீஷ் பாய்கிட்ட பேசினா அனீஷ் பாயே சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க. இதை பார்த்து சோழனுக்கு ஏதோ டவுட்டா இருக்கு. இதே மாதிரிதான் எங்க அண்ணனும் சிரிச்சுட்டே இருக்காங்க, என்னதான் ஆச்சுன்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்க நம்ம அனீஷ் பாய் உண்மையை உடைச்சிட்டாரு. நேத்து இந்த மாதிரி என் தங்கச்சிக்கு தான் பொண்ணு கேட்டிருந்தேன், மேபி அதை நினைச்சுதான் அவர் அவ்வளவு சந்தோஷமா இருக்காருன்னு நினைக்கிறேன்னு சொன்ன உடனே சோழனுக்கு புன்னகை தாங்கல. சோழனும் ஹாப்பி, சேரனும் ஹாப்பி, அனீஷ் பாய் குடும்பமே ஹாப்பிங்க. நாளைக்கு என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம்.